Ummachi Kaapathu bhakti channel நேயர்களுக்கு அடியேன் ரசிகப்பிரியா லலிதாவின் பணிவான வணக்கங்களும் நமஸ்காரங்களும். இன்னைக்கு நாம எடுத்து எதை பத்தி பேச போறோம், எடுத்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டோம்னா ரம்பா திருத்தியை அப்படின்னு. அக்ஷய திருதியை கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன ரம்பா திருத்தியை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இது புதுசா இருக்கலாம். ஆனா இது புதுசு கிடையாது, ரொம்பவே பழமையான ஒரு விஷயம். ஆனா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம வந்து சில சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், பல விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. அதுல ஒண்ணுதான் இந்த ரம்பா திருதியை. பொதுவாக அக்ஷய திருதியை அப்படிங்கும்போது சித்திரை மாசம் வளர்பிறையில வருது அக்ஷய திருதியை அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். நம்மளுக்கு தெரியுதோ தெரியலையோ, தெரியாதவங்களுக்கு கூட தெரிய வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு வியாபார நோக்கில இந்த அக்ஷய திருதியை நாள் வந்து அப்படி வந்து ஒரு சீரும் சிறப்புமா கொண்டாடிருக்காங்க. அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் வளர்பிறையில வர ஆஹ் திருத்தியை நாள் தான் வந்து ரம்பா திருத்தியை அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரம்பா திருத்தியை அப்படின்னு அந்த பேர் காரணம் இருக்கு இல்லையா, அதுலயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தேவலோகம் மங்கை ரம்பை சம்பந்தப்பட்டது அப்படின்னு. தேவலோகை மங்கைகள் அப்படின்னு சொன்னா இந்த காலத்துல இருக்கவங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் எங்களுக்கு மாதிரி இருக்கிறவங்க, எங்களுக்கும் மூத்தவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, கண்டிப்பா அவங்களுக்குலாம் கண்டிப்பா இந்த தேவலோகம், இந்த ரம்பா, மேனகை, ஊர்வசி, திலோத்தமா அப்படின்னா யாருன்னு கேட்டான்னா அவங்கெல்லாம் தேவலோக மங்கைகள், பேரழகிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த காலத்துக்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா மிஸ் யூனிவர்ஸ், அப்புறம் வந்து ஒரு ஒரு இதுக்கு வச்சுக்கிறோம் இல்லையா, ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் வந்து இப்போ வந்து பேரழகி, அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான அழகி இவங்க, அப்புறம் வந்து மிஸ் யூனிவர்ஸ்ன்னு சொல்றோம். இன்னும் நிறைய அழகிகள்ல வந்து இப்பதான் ஒரு ஒரு ஒவ்வொருத்தரும் வந்து எப்படி வேணா அதை கொண்டாடலாம். அதை வந்து பெரிய அளவுக்குலாம் வந்து உலக அளவுல வந்து நம்ம வந்து டிவியை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிறோம். ஆனா அழகிகள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு கேட்டோம்னா தேவலோக அந்த அப்சரஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க. இப்ப நம்ம மிஸ் யூனிவர்ஸ் நம்ம வந்து ஒருத்தரை சொல்றோம்ல, ஆனா தேவலோகத்துல அப்படி இல்லை, அறுபதாயிரம் அப்சரஸ் இருக்காங்களாம். அறுபதாயிரம் அப்சரஸ் வந்து நீங்க நினைச்சு பாருங்களேன், நல்ல வேளை அவங்க எல்லாம் தேவலோகத்துல இருக்காங்க, பூலோகத்துல இருந்தா என்ன ஆயிருக்குங்கிறத நம்ம நினைச்சு பார்த்தோம். அது பெண்கள் தான் நினைச்சு பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி வந்து எந்த ஒரு விஷயமும், அதாவது இது சொல்லும் போது கொஞ்சம் மனசு வலிக்க தான் செய்யுது. அழகு அப்படின்னு ஒரு பெண்ணுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து ஆபத்தை நோக்கி தான் போகும். ஆனா நம்ம வந்து தைரியத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்றோம்ல, அதே மாதிரி அங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி அதுக்கு வந்து அவசியமே இல்லை. தேவலோக மங்கைகளா இருக்கட்டும், பேரழகிகள்னு சொல்ற அந்த அப்சரஸ்கள்லாம் நல்லா திவ்யமா தன்னோட வாழ்க்கைய வந்து ரொம்ப அற்புதமா இன்னும் வந்து தன்னை வந்து மேல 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 மேற்கொண்டு அவங்க தேவர்கள்ல இருந்து அடுத்த நிலையை போறதுக்கு அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. இந்த பொதுவாவே இந்த பதவி ஆசைன்னு ஒண்ணு இருக்கு பாருங்களேன், அது வந்து யாருமே விடுறதா இல்லை. அதுவும் இந்த வயசாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடும். நான் வந்து வயசுல மூத்தவன், நான் தான், நான் சொல்றதா நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு. இந்த பதவி அப்படிங்கும் போது வந்து அதுவும் இந்த பதவியும் அந்த வயசும் சேர்ந்து வரும்போது என்ன ஆகும்னா, நம்ம நம்ம போட்டுக்கிறோம் பாருங்க, அது மாதிரி எல்லா உலகத்துலயும் இருக்கும் போல அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா, பொதுவா இந்த இந்திரன் இருக்காரு பாருங்க, அவரையே அவரோட சரித்திரத்தையே எடுத்துக்கோங்களேன். அவருக்கு யாரான ஒருத்தர் வந்து நிறைய வந்து ஆஹ் இது இது இருந்து, அது என்ன சொல்றது, தவம் இருந்து ஒரு பெரிய விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா ஐயோ தன்னோட இடம் எங்கேன்னு போயிடுமேன்னு சொல்லிட்டு முதல்ல உள்ளுக்குள்ள வர்றது வந்து இந்திரனா தான் இருப்பார். அதே மாதிரி அந்த தேவலோக மங்கைகள் அப்படின்னு சொல்லப்படுற ரம்பா இருக்கட்டும், மேனகையா இருக்கட்டும், ஊர்வசியா இருக்கட்டும், திலோத்தமாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அப்படின்னு கேட்டோம்னா அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து அப்பப்ப ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாங்க. அதுல ஒரு பெரிய விஷயம் தான் என்னன்னா இந்த நாட்டியம் அப்படிங்கிறது. பரதநாட்டியத்துல எல்லாரும் கை தேர்ந்தவங்க. அப்படி ஒரு முறை வந்து ஆஹ் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, இதை வந்து இந்த கதையை வந்து ரெண்டு விதமா சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து இவங்களுக்குள்ள வந்து தான் யார் வந்து ரொம்ப அழகா இருக்காங்க, அதே மாதிரி நாட்டியத்துல வந்து யாரு சீரும் சிறப்புமா ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, பரதநாட்டியத்துல வந்து பெரிய ஆளா இருக்காங்க அப்படிங்கிறத வந்து சாதிச்சு காமிக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு போட்டி வந்தது. அப்படி போட்டி வந்து இந்திரனோட சபையில வந்து ஆஹ் பரதநாட்டியம் ஆடினாங்க அப்படின்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. இன்னொரு சாரார் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டோம்னா, தன்னோட அந்த பேர், அதாவது இந்திர லோகத்துல எல்லாருக்கும் அந்த டாப் லிஸ்ட்ல இருக்கிற நாலு பேர் தானே இவங்க, இவங்களோட தங்கள் நாங்க தங்களோட இடத்த வந்து ஆஹ் புடிச்சுக்கணும், அந்த இடத்துல இருந்து கீழே இறங்கிடக்கூடாது. புரியுதுங்களா? இப்ப நம்மளோட அரசியல் அப்படித்தானே சொல்றோம் இல்லையா, தன்னோட இடத்த புடிச்சுக்கிறதுக்கு அந்த ஆட்சியில இருக்கிறவங்க வந்து என்ன வேணா செய்வாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க வந்து அந்த பேரழகி அப்படிங்கிற இடமும் அந்த பட்டத்து ராணி அந்த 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 அழகிக்குன்னு உண்டான ஒரு இடம் இருக்கும்ல, அதை தக்க வச்சுக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. அதுல வந்து ரம்பை ஆடின அந்த அந்த பொதுவா நம்ம ஒரு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கலகலப்பா இருக்கு. அந்த அந்த கலகலத்து போய் அப்படின்னு சொல்லுவோமே, அந்த கலகலத்து போறதுக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இன்னொரு சாரார் சொன்னதுதான் என்னோட மனசுக்கு வந்து சரி அப்படின்னு பட்டுது. என்ன அப்படின்னா, இவங்களுக்குள்ள போட்டியில வந்து இவங்க வந்து நாட்டியம் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, தன்னோட நாட்டியத்தோட திறமையை வந்து வெளியில காமிக்கிறதுக்கு அவ முற்படணும் இல்லையா அவங்க. அந் அப்பதானே ஒவ்வொருத்தருக்குள்ள ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் உண்டான அந்த போட்டி அப்படின்னு இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்திரனோட ஆஹ் கவனத்தை வந்து தன் மேல திருப்புறதுக்காக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் ஆவேசமா வந்து ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஆவேசம் வந்து ஆவேசமா அந்த நாட்டுல நாட்டியத்தோட இணைஞ்சிருந்தா பரவாயில்ல, ஆவேசம் தனியா தன்னோட நடனம் தனியா போச்சா என்ன ஆகும், அதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சுது. முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஆவேசமா ஆடும்போது தன்னோட பொட்டு இருக்கு இல்லையா, நெற்றி பொட்டு, அந்த பொட்டு வந்து கீழே விழுந்து அழிஞ்சு போச்சு. அது வடிஞ்சு அப்படியே அழிஞ்சு போச்சு. அதனால அவங்களோட எப்பவுமே ஒருத்தருக்கு வந்து அந்த ஒரு மங்கை அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த அந்த பொட்டு, இந்த சிந்தூரம் தானே வந்து ரொம்ப அழகு இல்லையா. அந்த சிந்தூரம் இல்ல, அந்த சிந்தூரமோ சிந்தூரம் இல்ல அப்படின்னாலே அந்த முகத்துல வந்து ஒரு வெறுமை அப்படின்னு ஆயிடும் இல்லையா. அதுல அவங்களோட அழகே முதல்ல போயிடுது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அடுத்ததுன்னா, அவங்களோட ஆபரணங்கள் வந்து ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா கழண்டு கீழே விழ ஆரம்பிச்சிடுது. கீழே விழ ஆரம்பிச்சோடனே இவங்க வந்து அதெல்லாம் அதையும் பொருட்படுத்தல, அதுக்கும் மிஞ்சி அவங்களால வந்து நாட்டியத்தை நான் தான் ஆடி காமிப்பேன்னு ஆடி காமிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, தன்னோட ஆபரணங்கள் பல ஆபரணங்கள் வந்து கீழே விழுந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு தான் ஆடுறதும் சரி தன்னையே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பாக்குறதுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆட்டத்தை அப்படியே நிறுத்திட்டு அவங்க வந்து தன்னுடைய தன்னோட இடத்துக்கு போயிட்டாங்க. அப்புறம் அன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா இந்திரன் கிட்ட வந்து போய் பேசியிருக்காங்க, இந்த மாதிரி ஆயிடுத்து எனக்கு, இந்த மாதிரி ஆச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொன்ன போது இந்திரன் வந்து ரொம்ப கோவப்பட்டு, நீ வந்து உன்னோட அழகையும் இழந்துட்ட, நீ அவ்வளவு லட்சணமா ஆடி இருக்க, அவ்வளோ என்ன உனக்கு ஆவேசமா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய வாக்குவாதங்கள்லாம் இருக்கு. ஆனா அப்படி பேசுனதுல வந்து இந்திரன் சொன்ன எந்த ஒரு பதில்லையும் ரம்பைக்கு வந்து திருப்தி திருப்தியே ஏற்படலை. அதனால அவளுக்கு வந்து அவ கொஞ்சம் ரொம்பவே கூனி குறுகி போயிட்டான்னு சொல்லணும். ஏன்னா அந்த அந்த மாதிரி இடத்துல வந்து என்ன இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாரும் மத்தவங்க எல்லாம், அதுவும் எஸ்பெஷலி வந்து அவங்களுக்கு இணையா இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற ஆஹ் திலோத்தமா, ஊர்வசி அவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, மேனகாலாம் வந்து இவங்களை வந்து ஒரு மாதிரி கேலி பண்ணி சிரிச்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, அத்தனை பேரும் அந்த நாட்டியத்தை பார்த்தவங்க அத்தனை பேரும் சிரிச்சிருக்காங்க. இதுல வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவமானப்பட்டு போயிட்டாங்க இல்லையா? அந்த அவமானப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு இந்திரன் கிட்ட சொல்லும் போது இந்திரன் வந்து அதுக்கு வந்து ஒரு ஒரு சமாதானமா எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லல. அதனால வந்து இவங்களுக்கு வந்து அந்த சமாதானம் ஆகாததுனால இதுக்கு என்ன பண்ணலாம், தன்னோட அழகை வந்து திருப்பி மீட்டு எடுக்கணும், நான் தான் வந்து அழகு ராணி அப்படின்னு வந்து தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம். அந்த எண்ணம் வரதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்கு இவங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னோன்னே ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்கறாங்க. அது ஒன்றும் யார் சொன்ன பதிலும் அவங்களுக்கு இல்லை. கடைசியா வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டோம்னா நாரதர் கிட்ட போனாங்க. நாரதர் சொன்னார், இதுல பூலோகத்துல வந்து பார்வதி தேவி வந்து தவம் பண்ணிட்டு இருக்கா, நீ பார்வதி தேவி கிட்ட போ, போய் அவளை நோக்கி தவம் பண்ணி கண்டிப்பா உனக்கு வந்து இதுக்கு உண்டான ஆஹ் பலன் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து ரம்பை வந்து பூலோகத்துக்கு வர வேண்டிய ஒரு நேரம் வந்தது. அவங்களும் வந்தாங்க. வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா பார்வதி தேவி இருக்கிற இடத்துல அவங்க தவம் பண்ணிருக்கிற இடத்துல போயிட்டு இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்களும் தவம் பண்ணிருக்காங்க, பார்வதி தேவி நோக்கி தவம் பண்ணிருக்காங்க. இப்ப தவம் பண்ணும் போது என்னன்னா ஒரு ஒரு இதுலயும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிரதிமையை வச்சு பூஜை பண்ணுவாங்க இல்லையா? ரம்பா வந்து தன்னோட கையால மஞ்சளால என்ன பண்ணிருக்காங்கன்னா சிவனா சிவனையும் சரி அண்ட் பார்வதி தேவியோட உருவத்தை பிடிச்சி வச்சு அதுக்கு பூஜை பண்ணி அதுக்கு வந்து நிறைய அவங்கள நோக்கி விரதம் இருந்து ஒரு ஒரு நாளும் இந்த மாதிரி பண்ணிருக்காங்க. இப்படி பண்ணும்போது பார்வதி தேவிக்கு வந்து மனம் குளிர்ந்தவ என்ன பண்ணிருக்கா அப்படின்னா ரம்பைக்கு வந்து என்ன வரம் வேணும், நீ எதற்காக அதெல்லாம் பண்ணின அப்படின்னு. அதோடு இல்லாம இந்த இந்த விரதம் நடக்கும் போதே என்ன ஆயிருக்குன்னா பலன், அதாவது பார்வதி தேவிகிட்ட போய் தனக்கு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லணுங்கிறது முன்னாடி அதுக்கு அதுக்குள்ளேயே என்ன ஆயிருக்கு அப்படின்னா ரம்பைக்கு வந்து நம்ம வந்து அழகு அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம பண்றோம், அழகா நம்ம இருக்கணும் அப்படின்னு. இதுக்கெல்லாம் மேல வந்து சிவ பார்வதி தேவியை எடுத்துட்டோம்னா அவ வந்து சிவனை மட்டும்தான் மனசுல நினைச்சுக்கிறா. அந்த மனசுல நினைச்சுன்னா அவளோட விரதம் அப்படி அவ வந்து பார்வதி வந்து சிவனை நோக்கி விரதம் இருக்கா அப்படிங்கும்போது அதெல்லாம் விடையா நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி தன்னோட தன்னோட செயலுக்காக ரொம்பவே வந்து அவ வருத்தப்படுறா அந்த இடத்துல. அது வந்து பார்வதி தேவிக்கு தெரியுது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் இருக்கட்டும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி ஆச்சு, எனக்கு வந்து என்னோட பேரழகு வந்து குறைஞ்சு போயிட்டு தான் நான் நான் நினைக்கிறேன், எனக்கு வந்து என்னோட செல்வங்கள்லாம் போயிட்டு தான் நினைக்கிறேன், நான் வந்து ரொம்ப அவமானப்பட்டிருக்கேன் அப்படின்னோடனே நீ இழந்த எல்லாத்தையுமே வந்து நீ வந்து எனக்கு எனக்காக செஞ்ச பூஜையிலேயே வந்து இது கண்டிப்பா உனக்கு வந்து அது பிரதிபலனா கிடைச்சிரும். அதனால இந்த நாள்ல, அதாவது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து வரம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த நாள் தான் இந்த வைகாசி மாத வளர்பிறை திருத்தியை நாள். அதுதான் வந்து நம்ம என்ன சொல்றோம்னா ரம்பா திருத்தியைன்னு சொல்றோம். பார்வதி தேவி கடைசியா சொன்ன வார்த்தை என்னன்னா, என்ன வணங்கி அந்த நேரத்துல ஒன்ன நினைச்சு யார் பூஜை பண்ணினாலுமே அந்த நாள்ல அவங்களுக்கு வந்து பேரழகையும் பேராற்றலையும் செல்வத்தையும் நான் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இந்த ரம்பா திருதியைக்கு வந்து விரதம் இருந்து பூஜை பண்ணினா அப்படின்னா நல்ல அழகுள்ள கணவனும் கிடைப்பார், நல்ல அழகுள்ள மணப்பெண்ணும் கிடைப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பேரழகுக்கு வந்து சொந்தக்காரியா ஆகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெருஞ்செல்வம் கிடைக்கும். ஏன்னா இந்த பெருஞ்செல்வம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த வைகாசி மாசத்துல வந்து இப்போ நாளைக்கு வரப்போற இந்த ரம்பா திருதியை பார்த்தோம் அப்படின்னா வியாழக்கிழமையோட சேர்ந்து வருது. அதோடு இல்லாம குரு சந்திர யோகம்னு சொல்லி குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காங்க. அதனால அந்த யோகத்துல அதுல வந்து என்ன இருக்குன்னா சுக்கிரனும் உள்ளுக்குள்ள வராரு. மிதுன ராசி, அந்த மிதுன ராசியில இருக்கிறவங்க, மிதுன ராசியில வந்து பிறந்தவங்களை பார்த்த உடனே அப்படின்னா இந்த சுக்கிரனுக்கு வந்து ரொம்பவே பிரீத்தியான நாள். அப்படி சுக்கிரனுக்கு பிரீத்தி பிரீத்தி ஆகும் போது இந்த மிதுன ராசிக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டோம்னா அன்னைக்கு வெள்ளி பொருட்கள் வாங்கலாம். சுக்கிரனோட சேர்க்கை அப்படின்னு சொல்லும் போதே வந்து அங்க அதுல வந்து முதலிடம் வகிக்கிறது வெள்ளி சாமான்கள் தான். பொதுவா அக்ஷய திருதி அன்னைக்கு தான் வந்து நமக்கு வந்து தங்கம் வாங்கணும் வெள்ளி வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்க்க போனா இந்த ரம்பா திருதியை அன்னைக்கு தான் இந்த வெள்ளி பொருட்கள், இந்த தங்கம் தங்கத்தோட பொருட்கள். ஏன்னா இது இது வந்து நிஜத்திலேயே வந்து கிடைச்சது இல்லையா. ரம்பைக்கு வந்து தன்னோட இழந்த ஆபரணங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்க அப்படின்னா திருப்பி கிடைச்சது. இது வந்து எப்படி கிடைச்சது, கீழே தானே கழண்டு விழுந்துன்னு சொல்றீங்க இல்லையா. பொதுவாகவே தேவலோகத்துல எப்படி அப்படின்னு கேட்டோம்னா ஒரு தடவை அவங்கள்ட்ட இருந்து எந்த ஒரு பொருள் அவங்க தூக்கி போட்டாலுமே அதை திருப்பி எல்லாம் எடுத்துக்கிற வழக்கமே கிடையாது. அதனால அத்தனை ஆபரணங்களையும் வந்து பார்வதி தேவி கிட்ட விரதம் இருந்து அவங்க திருப்பி அவங்க வந்து வாங்கிட்டாங்க. அப்படி கிடைச்ச நாள் இல்லையா. அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன இருக்குது, பொன் பொருள்கள் வாங்குறதுக்கும் இந்த நாள் வந்து ரொம்பவே ஒரு ஆஹ் ஒரு பக்குவமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் பக்குவமான நாள் அப்படின்னு சொல்றேன்னா, குருச்சந்திர யோகம் ஒரு பக்கம், சுக்கிரனோட சேர்க்கை ஒரு பக்கம், இது எல்லாம் சேர்றதுனால பொதுவா வெள்ளி பொருட்கள் வந்து அந்த காலத்துல நிறைய அந்த ரம்பா திருதியை நாட்கள்ல வாங்குற வழக்கம் உண்டு. அதுவும் எப்படி வாங்குவாங்க அப்படின்னா அதுலயும் இந்த ஆன்மீகத்தை உள்ள நுழைச்சு தான் வாங்குவாங்க. பொதுவாக அந்த பூஜைக்கு பார்த்தோம் அப்படின்னா வெள்ளி பொருட்கள் வந்து நிறைய நம்ம வந்து பயன்படுத்துவோம். இப்போ ஒரு கல்யாணம் அப்படிங்கிற போது கூட சீரா வந்து என்ன கொடுப்பாங்க அப்படின்னா வெள்ளி சாமான்கள் வந்து பூஜை சாமான்கள் கொடுப்பாங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள் கொடுக்குற வழக்கமே கிடையாது. ஒரு சந்தன பேலா, குங்கும சிமிழ், அப்புறம் பஞ்ச பாத்திரம், வெள்ளியில இருக்க தட்டு, ஒரு பூ கூடை, அதுக்கப்புறம் வந்து அந்த அஹ் சுவாமியை வந்து விக்கிரகத்தை வச்சு பண்றதுன்னு சில சமயங்கள்ல சின்ன சின்ன குட்டி குட்டி, அதாவது எப்போதுமே உங்களுக்கே தெரியும், வேற ஒரு விக்கிரகம்ங்கிறது வந்து ஒரு விரக்கடை அளவு தான் இருக்கலாம். இதுல இந்த விரக்கடைங்கிறது இந்த அளவு, இந்த அளவுதான் இருக்கலாம். அந்த பிரதிமையை வந்து கொடுக்கறது, அதை வச்சு பூஜை பண்றதுக்கு உண்டான விஷயங்கள், இது எல்லாமே பொதுவா வந்து அந்த காலத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளியில வச்சு பூஜை பண்றதுதான் பழக்கம். அப்படி வெள்ளி சாமான்களை கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டோம்னா, அந்த பூஜை பண்றோம் இல்லையா, பொதுவா நம்ம வந்து பூக்கள்ல வந்து பூஜை பண்ணுவோம். ஆனா இந்த ரம்பா திருதி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லக்ஷ்மி குபேர பூஜை பண்ற வழக்கம். இந்த இந்த தடவை பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அழகா வியாழக்கிழமையும் வியாழக்கிழமை வந்திருக்கு. இந்த வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து கூடுறது இல்லையா, அந்த அந்த நேரம் வந்து ரொம்பவே அற்புதமான நேரம் லக்ஷ்மி பூஜை பண்றதுக்கு அப்படின்னு. அந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணி அந்த அந்த மாலை பொழுது அப்படின்னு சொல்றோமே, அதுல வந்து நம்ம பூக்களுக்கு பதிலா இந்த நம்ம நம்ம கிட்ட இப்ப எல்லா எல்லா நகை கடையிலும் கிடைக்கிறது தாமரை பூ மாதிரி இருக்கும், இல்ல வில்வத்துல இருக்கும். வில்வத்துல வந்து மகாலட்சுமிக்கு வந்து பூஜை பண்றது அப்படிங்கிறது வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அவ அவ்வளவு மனசு சந்தோஷப்படுவான். அதே மாதிரி தாமரை பூக்கள், ஒரு தாமரை பூவால அர்ச்சனை பண்ணினா நம்மளுக்கு என்ன பலன்கிறது வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி நூத்தி எட்டு தாமரைகளை வந்து வெள்ளியால நம்ம வந்து அர்ச்சனை பண்ணும்போது அதுக்குண்டான பலன் கண்டிப்பா கிடைக்காமையா இருக்கும். பொதுவா நம்ம வில்வத்தை நம்ம என்ன சொல்றோம், ஒரு முறை உபயோகப்படுத்தின வில்வத்தை மீண்டும் உபயோகப்படுத்தலாம், அஞ்சு முறை வந்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் துளசி. துளசியை வந்து நல்ல துளசியா இருந்ததுன்னா அதை திருப்பி நம்ம ரீயூஸ் பண்ணலாம், வில்வத்தையும் நம்ம ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றோம். ஆனா இந்த நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசுல வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பூஜைக்குரிய வெள்ளி மலர்கள் இருக்கு இல்லையா, அதை வாங்கி பூஜை பண்ணும்போது நம்மளுக்கு வந்து மன திருப்தி கிடைக்கும். சுவாமிக்கு மன திருப்தி அப்படிங்கிறதோட வந்து இறைவியா இறைவன் இறைவினால நம்மளுக்கு வந்து எவ்வளவோ கிடைக்குது. திருப்பி அவங்களுக்கு அந்த பூஜை பண்றதுல நம்மளுக்கு வந்து அந்த ஆத்ம திருப்தி, அந்த ஆத்ம சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து கண்டிப்பா இந்த விஷயத்துல கிடைக்கும். இப்படி நாம வந்து ஆன்மீகத்துக்குள்ள நுழையும் போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த நம்மளோட மனசு வந்து விசாலமாயிடும். எப்பவுமே ஒரு பூஜை அப்படின்னு சொல்லும் போது அதுக்குண்டான பிரசாதம் அப்படின்னு சொல்றோம். பொதுவா சுக்கிரனுக்கு பண்ணும்போது வந்து வெள்ளை வெள்ளை நிறத்துல உள்ள எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவருக்கு பிரீத்தி அப்படின்னு சொல்றோம். அதனால பால் பாயசம் பண்ணலாம், வெள்ளை நிறத்துல வந்து தேங்காய் சாதம் பண்ணலாம், தயிர் சாதம் பண்ணலாம். அந்த பூஜை முடிஞ்சோடனே ஒரு நாலு பேருக்கு தாம்பூலம் கொடுத்து அந்த பூஜையை வந்து பூஜையை வந்து சிறப்பா முடிக்கணும் அப்படின்னு நாளை தினம் கண்டிப்பா இந்த ரம்பா திருதியை பத்தி இவ்வளவு தூரம் எல்லாத்தையுமே கேட்டிருப்பீங்க. கண்டிப்பா நீங்க ஒவ்வொருத்தர் வீட்லயும் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி பா முடி இல்ல எங்களுக்கு லக்ஷ்மி குபேர பூஜை எல்லாம் முடியாது தெரியாதுன்னா பார்வதிக்கு வந்து எத்தனையோ அம்பாளுக்கு இருக்கு, நூத்தி எட்டு அஷ்டோத்திரம் இருக்கும், நூத்தி எட்டு போற்றிகள் இருக்கும் இல்லையா. தமிழ்ல இவ்வளவு ரொம்ப அற்புதமான போற்றிகள்லாம் இருக்கு, அதை சொல்லி பூஜை பண்ணுங்க. ரம்பாவுக்கு வந்து எப்படி வந்து பார்வதி தேவி எல்லா விஷயத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் கண்டிப்பா அதே மாதிரி ஏற்கனவே அவ சொல்லியிருக்கா இல்லையா, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க பார்வதி. என்ன நினைச்சு எனக்கு பூஜை பண்ணி அந்த நேரத்துல உன்னையும் நினைக்கும் போது அவங்க கேட்ட பலன் எல்லாத்தையும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து எல்லா பலாபலன்களையும் இந்த ரம்பா திருதியை மூலமா கிடைக்கும். ரம்பா திருதியை வந்து நல்லா அற்புதமா கொண்டாடி சீரும் சிறப்பமா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த நேரத்துல எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றியும் நமஸ்காரங்களும்.